அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்றேன். ஆனால் நான் தான் ரொம்ப படபட எவ்வளோ காலம் ஆனாலும் இன்னும் பத்து நாவல் எழுதினா கூட எனக்கு மேடை ரொம்ப சச்சரவு தான். ஆனாலும் உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மாணவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. சென்னை மொழியை பற்றி நான் பேச போகிறேன். உங்களுக்கே தெரியும், அந்த மொழியை வந்து அடிச்சு கொண்டுட்டாங்க. செத்து போன ஒரு மொழியை பற்றி பேச வந்துக்கிறேன். இப்போ அந்த மொழி இல்லை, முன்னாடிலாம் இருந்தது. அந்த மொழிக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் ஒன்று இருக்கும். அது பேசும்போதே ஒரு மாதிரி ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். அந்த லாங்குவேஜை வந்து நீங்கள் ரிக்ஷாக்காரர்கள் எல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லலாம். இல்லை இல்லை, ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஆங்கிலோ இந்தியன் கையில் கேட்கலாம், சூப்பராக பேசுவான். நான் ஒரு சில ரொசோரியான்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தார். அவர் எனக்கு ஃப்ரெண்டாக ஆகும்போது அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு. அவர் கூட நான் கவுச்சி கடைக்கெல்லாம் போவேன். கவுச்சி கடைக்கெல்லாம் போனாக்கா அவர் அவர் ரெகுலராகவே அதை பண்ணுவார். அதை சட்டக்காரியில் எழுதியிருப்பேன். அதை செல்லம்மா வந்து பச்சைக்கிளி வந்து மீன் ஆஞ்சின்னு இருப்பான், அவன் மேலேருந்து பார்த்துன்னு இருப்பான் இந்த துரை. அது சொல்ல, ஏ என்னம்மா சும்மா அதை என்ன குழந்த மாதிரி கொஞ்சம்னுக்கிற, சும்மா திருப்பி போட்டு ஒரு ரெண்டு பட்டு பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் வந்து அவன் ஏதோ கிண்டலாக பேசுவான். கீழே இறங்கி வருவான். வந்து அவன் அழகாக அதை சரி பண்ணி பீ பீஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இவ்வளோதாம்மா இது அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி இந்த வாமை போமை அப்படின்றதுக்கெல்லாம் புதுசு புதுசாக இப்போ கதைகள் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எல்லாமே வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், மெட்ராஸ் பாஷைன்றாங்கல்ல, மெட்ராஸும் தமிழ் கிடையாது, பாஷையும் தமிழ் கிடையாது. பாஷை உருது, சான்ஸ்கிரிட். மெட்ராஸ்ன்றது அதுக்கு வந்து ஒரு பதினோரு பேர் இருக்குது, பதினோரு பன்னெண்டு பேர் இருக்குது. ஆனால் மிக சமீபத்தில் மாதரசன் பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு ராயபுரத்துலேருந்து இன்னைக்கு இருக்கிற கோட்டை வரைக்குமான ஒரு மீனவ கிராமம் அது மாதரசன் பட்டணம். அது வந்து காவிரிப்பு பட்டணத்தில் இருக்கிற ஒரு கோவிலில் இருக்கிற கல்வெட்டில் இருக்கிறதா கடைசியாக ஒரு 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 பத்து வருஷம் கதை. அதுக்கு முன்னாடி அப்படி ஒன்று கிடையாது. அந்த மெட்ராஸ்ன்றதுக்கு மட்டும் இருக்கிற பேர்களை சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும், மெட்ராஸில் இருக்கிறவங்களாம் ரொம்ப மோசமாக பேசுவாங்க. ஒரு மனுஷன் கையில் இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கிடுறது, அவனாட்ட இருக்கிற வெறும் கோமனை மட்டும் அவனை விட்டு வைக்கிறது. அப்புறமா அவன் எல்லாம் எதுவுமே எழுந்து போனான்னா என்ன பண்ணுவேன், ரொம்ப சுதந்திரமாக இருப்பேன், வாயா உக்காரு அப்படின்னு. அவன் முதல்ல வந்து டிஸ்டர்ப் ஆகிறது ரிக்ஷாக்காரர்கள் தான். அது நான் அப்படி நினைக்கிறேன். ஒரு ரிக்ஷாக்காரர்கள் கிட்ட, பூக்காரர்கள் கிட்ட. இப்போ ரிக்ஷாவே இல்லை, இப்போ ஆட்டோ அது இதுன்னு வேற ஒரு பன்னெண்டு ப பதிமூணு வகையான வாகன வசதிகள் வந்துடுச்சு. ஃபர்ஸ்ட்லாம் முன்னாடிலாம் வந்து பூக்கடையில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்போது ரிக்ஷாக்கள் தான், சென்ட்ரல், எக்மூர். இங்கே வந்து ஆட்டோ வந்து அது வந்து ஒரு எலைட் பீப்புளோட மெட்டீரியல் எனக்கு தெரிஞ்ச எயிட்டிஸ்லலாம். அப்போ சாதாரணமாக வந்து இறங்குன உடனே என்ன பண்ணுவாங்க, ரிக்ஷாவில் ஏறுவாங்க. இந்த நகரத்துக்கு வெளியில் இருக்கிற தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து என்னன்னாக்கா, எளிய மக்கள் உழைப்புனாலே சமூக கடமை. யாருக்கும் கூலி கொடுத்து வேலை வாங்குற பண்பே கிடையாது. அவன் கையை நீட்டி சொன்னால் போதும், எசமா நான் செய்கிறேன் அப்படின்னு துண்டை, அது ஒரு ஸ்டைலே இருக்குது. அது ஒரு ரொம்ப குனிஞ்சிருவான். அவன் ஆறு அடி உயரம் இருக்கிறான்னா கூட அவன் நாலு அடி ஆகிடுவான். தோலில் இருக்கிற துண்டு இடுப்புக்கு வந்துடும், இல்லை இடுப்புக்கு துண்டே இல்லாமல் இருப்பான் என்னவோ. அப்போ இது மாதிரி இலவசமாகவே இவங்க ஒருத்தனுடைய உழைப்பை சுரண்டி சுரண்டி நகரத்துக்குள்ள என்ட்ரான உடனே அதே போல ஒரு ரிக்ஷாக்காரன் வாப்பா அண்ணா வரமாட்டான், என்ன விஷயம்னு கேட்பாங்க. ஏன்னா நீ புழக்கடையில் வந்து கையேந்திலாம் குடிக்க முடியாதுங்க. கூட சோறாக இருந்தால் கூட எட்னா பணம் அந்த நான் ஒரு எண்பதுகளில் இருந்தது. இப்போல்லாம் அந்த நான் சொல்கிறது எல்லாமே எயிட்டிஸ் தொண்ணூறுகள் வரைக்கும் இருந்தது. சால்த்துக்கோட்டான்றாங்க இல்லையா, பாடல் பெற்ற ஸ்தலம் சால்த்துக்கோட்டா, சால்த்துக்கோட்டா சிலுவன்னு சினிமா பாட்டில் வந்து அந்த சால்த்துக்கோட்டாவை சுற்றி ஒரு பத்து பதினைந்து கூட சோறு கடைங்க இருக்கும். அங்கே இருந்து அந்த மொழி இருந்தது இல்லை, அந்த பாடி ஸ்லாங் பாடி லாங்குவேஜ் ஒன்று இருந்தது. அது இப்போ கிடையாது. ஒரு ரெண்டு மூணு ஆட்கள் கையில் இருக்குது இப்போவும். அவன் பேசும்போதே ஒரு ரொம்ப அவ்வளோ ஒரு ஒரு நல்லா இருக்காது பார்க்கும்போது, யாருன்னா மயங்கி விழுந்துருவோம், அவ்வளோ அழகாக பேசுவான். அது ஆனால் பேச்சு கொச்சையாக தான் இருக்கும். நான் சொல்கிறேன் சில வார்த்தைகள்லாம். அப்போ அங்கே பேசுகிற அந்த மொழி, இவங்க ஒரு விஷயம் நான் கேட்குறேன், யாருன்னா வந்து நீங்கள் ஒரு எளிய மனிதன் கையில் மரியாதையாக பேசியிருக்கிறீங்களா? அவனாண்ட ஒழுக்கமாக பேசணும்னு எதிர்பார்க்குற, நீ ஆபாசமாக பேசுகிற, அவன் அசிங்கமாக பேசுகிறான், அதெல்லாம் ஒரு மொழியா, அதெல்லாம் ஒரு பாஷையா? ஏன்னா உனக்கு கேட்கறதுக்கு யாருக்காவது அந்த தகுதி இருக்குதான்னு நான் ஃபர்ஸ்ட் கேட்பேன். யாராவது ஒரு மனிதன் உழைக்கும் மனிதனாண்ட மரியாதையாக பேசியிருக்கிறீங்களா? இப்போ கேட்டாக்க அடிச்சிடுவான். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவன் தூங்க போறான்னு கூட சொல்லக்கூடாது. சாமி கொஞ்சம் கீழே விழுந்துட்டு வரட்டான்னு கேட்கணும். தூங்க போறேன்னா உனக்கு என்னடா தூக்கம்னு கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டானா? அப்போ நம்மளாம் சொல்றதெல்லாம் ரொம்ப கொஞ்சம். இப்போ யாரெல்லாம் சொல்லுவாங்க, ஏ இன்னுமா ஏன்பா அதெல்லாம் பேசுங்க, இன்னுமா பேசுனுக்கிறாங்க. கொலை பண்றது சென்னை வரைக்கும் வந்துடுச்சு. அந்த அசிங்கத்தை சென்னை வரைக்கும் நிகழ்த்த வந்துட்டாங்க. சென்னையில் இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லின்னு இருப்பாங்க. சென்னையோட உள்ள வரைக்கும் அது வந்துடுச்சு. அப்போ இன்னைக்கும் இதெல்லாம் தான் இருக்குது. அப்போ இந்த மொழியில இருந்தே ஒருத்தனாண்ட எல்லாத்தையும் பறிச்சுட்டீங்க, அவனுடைய உழைப்பை அவனே பாவன் வந்து நூலா போய் இது நம்ம நான் சொல்றது வந்து இன்னைக்கு கிடையாது. ஒரு முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு வருஷ காலம் இந்த சென்னையோட ஹிஸ்டரி இருக்குது. வெறும் முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு வருஷம் தான். அதுக்கு முன்னாடி இருந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி சென்னையே இல்லையா? இல்லை, இருந்தது. என்னவா இருந்தது? நான் சொல்ற மாதிரி மாதரசன் பட்டினம் இருந்திருக்கோம், இந்த பட்டினப்பாக்கம் இருந்திருக்கோம், ராயபுரம் இருந்திருக்கோம், பெரம்பூர் இருந்திருக்கோம், வேப்பேரி இருந்திருக்கோம், எல்லாம் இருந்திருக்கோம். ஆனால் நகரமா இருந்ததா? அதெல்லாம் கிராமங்களா இருந்திருக்கு. இப்போவும் வந்து பெரம்பூர் பக்கத்தில் செம்பியம், அங்கே போனால் ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா இது செம்பியம் ஊராட்சிக்கு உட்பட்டதுன்னு கல்வெட்டுது. எங்க? தோ பெரம்பூர்ல.
சென்ட்ரல்லேருந்து ஒரு ரெண்டாவது ஸ்டேஷனில், முதல் ஸ்டேஷன் அதான், இது ஜங்ஷன் பேசன் பிரிட்ஜுன்றது, அதனால அது ஒரு ஸ்டேஷனில் கணக்கில் வராது. பெரம்பூர் அடுத்த ஸ்டேஷனே, சென்ட்ரல்லேருந்து அடுத்த ஸ்டேஷனே கிராமம். அப்போ இந்த சென்னையோட நகர அமைப்பு அந்த அந்த எந்த டிஸ் எந்த விஷயமும் உங்களுக்கு தெரியாது. யாருக்கு இப்போ வர சினிமா எடுக்கிற வெளியிலேருந்து வரக்கூடிய ஆட்கள், வெளியிலேருந்து நாங்கள்லாம் எழுத வர்றதுக்கு முன்னாடி எழுதிய ஆட்கள் எல்லாருக்குமே வந்து சென்னை குறித்த ஒரு பெரிய நல்ல பார்வையே கிடையாது. ஏன்னா நீங்கள் மொத்தமாக சுரண்டி அவன் வாழ்க்கையில் வக்கற்று வாழவே முடியாமல் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கலான்னு ஓடியாரான். யார்கிட்ட பொழைக்கலான்னு ஓடியாரான்? போர்ச்சுகீசியன். இங்கே இருந்தவங்களாம் யார்? அப்போ அந்த பீரியடில் யூதர்கள். இப்போ அர்மீனியன் ஸ்ட்ரீட்டில் ஒரு பெரிய சர்ச் இருக்கும், ஆறு மணி கொண்ட ஒரு பெரிய சர்ச் இருக்கும், நம்ம ஹைகோர்ட் எதிரில் இருக்கும். அர்மீனியர்கள் கட்டந்தது, ரஷ்யாவில் இருந்தது, இப்போ ரஷ்யாவில் இல்லை அது. ஆனால் அர்மீனியான்றதை நம்ம பிரான்ஸ் மாதிரியோ ஜெர்மன் மாதிரியோ கூடாது, அது ஏறக்குறைய ரஷ்யா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அவனோட சர்ச் இருக்குதாங்க. அவங்க வந்து யூதர்கள், பெரும்பாலும் அது யூதராக தான் இருந்திருப்பார். அப்போ யூதர்கள், அர்மீனியர்கள், போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், இவங்க கிட்டலாம் தான் அவன் வேலை செய்ய வரான். அது இல்லாமல் உள்ளூர் முதலாளிகளான தெலுங்கர்கள், உருது பேசுகிறவங்க, இவ்வளோ பேர்கிட்டையும் ஒரு படிப்பறிவு இல்லாத, எழுத தெரியாத, வாசிக்க வாசிப்புனா பெரும்பாலும் சிலருக்கு வந்து கூத்து வாத்தியார்களாக இருந்திருப்பாங்க, பெரிய அறிவாளிகளாக இருந்திருக்கிறாங்க, ஞான பரம்பரைகளாக இருந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு ஸ்ட்ரக்சராக ஒன்று தெரியாது. கீச்சு போடு மேன், கீச்சு போடுன்னு நம்ம அங்கேருந்து வரும்போது, விழுப்புரத்துலேருந்து வரும்போதே அவங்க கீச்சு போடு கீச்சு போடுன்னு கத்தி வந்திருப்பாங்க. சாதாரணமாக நீங்கள் என்ன பேசுறீங்களோ அதான் பேசி வந்திருப்போம். வெள்ளையாக இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் உண்மை, நான் கூட நம்புவேன். இப்போ நான் நம்ப மாட்டேன். அந்த அந்த நம்பிக்கை நிறைய படிச்சுவேன், ரொம்ப நல்லவன், இதோ அவரெல்லாம் ரொம்ப நல்லவர், இந்த இவரெல்லாம் ரொம்ப ஏ இல்லை அப்படின்ற கருத்துக்கு நம்ம வந்துட்டோம் இப்போ. ஏன்னா மாணவர்களாகிய உங்களுக்கு தெரியணும், மொழி ஒரு இவ்வளோ வெளிநாட்டு மொழிகள், இவ்வளோ முதலாளிகள் கையில் வேலை செய்கிற ஒரு எளிய உழைக்கும் மனிதன் வந்து அவன் வந்து மொழி இப்போ வா மேன் போ மேன் அவன் சொல்லுவான், கொஞ்சம் தமிழ் சேர்த்துப்பான். உடனே இவரும் ஸ்டைலாக அவங்க பொண்டாட்டியா வா மேன் தான் கூப்பிடுவார். இப்போ நான் கூப்பிட்றேன், முன்னாடிலாம் முன்னாடிலாம் கூப்பிட்டு இருந்தாங்க, இப்போ கூப்பிட்றது இல்லை. அது மாதிரி ஒரு மொழியை ட்ரிபிள் can இருக்குது, அது ட்ரிபிள் can, அது திருவல்லிக்கேணி. அதை வந்து எழுத படிக்க தான் திருலகண்ணின்னு. உடனே இவர் சிரிப்பார். நான் அதை கருப்பர் நகரத்தில் எழுதியிருப்பேன். ஏய்யா நீ திரு திருவல்லிக்கேணியை வெள்ளக்காரன் வந்து அவன் வசதிக்கு ட்ரிபிள் கேன்னா அப்போல்லாம் நீ சிரிக்கல, ஐயா ஆமாம் ட்ரிபிள் can அப்படின்னு நீயும் சொன்ன. இப்போ இவன் திருலகண்ணின்னும் போது மட்டும் ஏன் சிரிக்கிற? அப்போ உன்னுடைய சிரிப்பும் உன்னுடைய ஏளனமும் உன்னை கேலியும் என்னன்னா எளிய மனிதன் மீதான ஒரு சுரண்டல் தன்மை. அது சுரண்டுறதுக்கே ஒரு தத்துவம் இருக்குது இங்க இந்த ஊரில். மொழியால் சுரண்டுவான், உழைப்பால் சுரண்டுவான், நிறத்தால் சுரண்டுவான், உலகம் முழுக்க நிறத்தால் மட்டுமே சுரண்டுவான், வேற ஒரு மதத்தால் சுரண்டுவான். நம்ம ஊரில் எல்லா வகையிலும் சுரண்டுவான்.
ஆண் பெண்ணை சுரண்டுவான், பெண்ணே வந்து வேற சாதியாக இருந்தாக்கா ஒரு ஆணை சுரண்டுவான். மாற்றி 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 சுரண்டுறதுக்கே ஒரு தத்துவம் இருக்கிற தத்துவமற்ற ஒரு தேசத்தில் உங்களுக்கெல்லாம் என்ன யோகிதை இருக்குது மொழியை பற்றி? இவங்க மெட்ராஸில் பேசுகிற மொழியை பேசுறது உங்களுக்கு என்ன யோகிதை அப்படின்னு நான் கேட்பேன். நான் உண்மையாகவே சில விஷயங்களை நான் வந்து எழுதுகிற மனநிலை கொண்டவன். வாசிக்கிறது பேசுறதுன்னும் போது நான் கொஞ்சம் நான் யோசிக்க வர்றதெல்லாம் விட்டுட்டு எங்கேயாவது ஓடிடுவேன். அதனால நான் இந்த முறை ஒரு கட்டுரையாகவே எழுதி எடுத்துன்னு வந்தேன். அது வாசிக்க முடியாது. ஆனால் ம் அது அதான் ஆக்சுவலாக நல்லா இருக்கிறீங்களா அப்படின்றதான தமிழ். நல்லா இருக்கேலா, ஆஹா எவ்வளோ அழகாக பேசுகிறார், ஏண்டா நல்லா இருக்கிறியாப்பா அவன் சொன்னான். உடனே அது கெட்ட பாஷை. என்னங்கடா அவங்க நியாயம்? மனசாட்சியெல்லாம் போலியோ அட்டாக் ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு மனசாட்சி, எல்லாத்துக்கும் ஒரே மனசாட்சி. மனுஷன்னா தப்புனா தப்பு, சரின்னா சரி. அது நான் செஞ்சானா, எங்கள் அப்பா செஞ்சா, எங்கள் அம்மா செஞ்சா, யார் செஞ்சா என்ன, யார் பேசுனா என்ன. அப்போது ஒரு ஆனால் ஒரு ஒட்டுமொத்த சமூகமே ஏதாவது தப்பா, ஒரு எளிய மனிதன் தோல்ல துண்டு வச்சுன்னு இப்படி நின்று அவன் தப்பா பேசிட்டான், அவனை தப்பு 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 தப்புன்னு அடிச்சு அவனை நாசம் பண்ணுறது. சினிமா, தமிழ் சினிமாவில் இந்த லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக தான் கொஞ்சம் ஓரளவுக்கு பேசிக்காக சென்னையை காட்டுறான், சென்னையோட மொழி பேசுகிறான். சென்னை மொழி உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அந்த மொழியை சா செத்து போச்சுன்றது வேற விஷயம். ஆக்சுவலாக குந்து அப்படின்னு சொல்லுவான், அழகான தமிழ் சொல்லுது. பாரதிதாசன் எழுதியிருக்காரு. அதில் ஒரு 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 சொல் வழக்கு இருக்குது. என்னன்னா குந்தி தின்றால் குன்றும் மாலும் அப்படின்னு பழைய சொல் வழக்கு. இவன் குந்துன்னாக்கா ஐயோ அதெல்லாம் குந்து குந்துன்னுவாம்பா. டேய் குந்துடா, குந்துறதுன்றது நல்ல விஷயம் தான்டா. குத்த வச்சு நீ சொல்லும்போது நாங்கள் என்ன சிரிச்சோமா? ஆ நான் சிரிக்கவே இல்லையா? அது ஒரு ஒரு வட்டார வழக்கு மொழி. உலகம் முழுக்க உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய இடத்துல, எளிய மக்கள் வாழக்கூடிய இடத்துல ரொம்ப சத்தமாக அவங்க பேசுவாங்க, ரொம்ப ஓசையா. ஏ ஏன்பா கூவுற, நீ ரொம்ப சட்டிலாகிறனா நிறைய சுரண்டி வச்சிருக்கிற, நல்லா சேமிச்சு வச்சிருக்கிற, நீ ரொம்ப நாசுக்காக வந்து பேசுவ. பாவம் அவன் மொத்தத்தையும் இழந்துட்டு வந்து நிற்கிறான். அவனாண்ட இருக்கிறது ஒன்னே ஒன்று தான், உழைப்பு மட்டும்தான். அதுலேயும் அவன் அவனை கொஞ்சம் சுதந்திரமாக பேச விட, அவனுக்கு ஒரு பாடி, அவனுக்கு ஒரு அவன் அவன் அது ஒரு அரசியல் மொழி, ஒரு அரசியல். ஏன் சென்னை அந்த ஸ்லாங்குக்கு அது ஒரு அரசியல். அது அவனுடைய ஏமாற்றம், வலி, துயரம் எல்லாத்தையும் அவன் கக்குறான், உடல் மொழியாக அவன் காட்டுறான். அதை கூட புரிஞ்சுக்க முடியாத மண்ணுகள் தான் சென்னை பாஷைன்றது. சென்னை மொழி ரொம்ப மோசம். சென்னை மொழி யாருன்னா மோசம்னு சொன்னால் நான் சத்தியமாக சொல்லுவேன், அவன் ஒரு அட்டமடையான், மோசமான மடை. அவனுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் தெரியாது, ஒரு சமூகவியலும் தெரியாது, ஒரு ஒரு மாற்றமும் தெரியாது. நீங்க ஏன்னா இளைஞர்களாக இருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அவன் ஒருத்தன் பேசுறான்னா பேசிட்டோம், என்ன இதை விட மோசமாக பேசுறாங்க. நான் ஒரு சில ஆங்கில படம் பண்ண வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அப்பாவை சொல்கிறான், பையன் அம்மாவை சொல்கிறான். நம்ம அது மாதிரி பேச மாட்டோமே. அம்மா வாடி போடின்லாம் கூட சொல்ல மாட்டோம், சொல்லுமா நம்ம? ஆனால் சொல்கிற சமூகங்கள் இங்கே இருக்குது. நம்ம அதெல்லாம் காது எல்லாம் இருந்தாலும் சந்தோஷமாக தானே கேட்டுக்கிறோம். என் அம்மாவை நான் வாடியெல்லாம் சொல்ல மாட்டேன், என் அம்மாவும் சொல்ல மாட்டேன், என் தங்கச்சியும் சொல்ல மாட்டேன். இப்போ தங்கச்சி அக்காவை சொல்கிறா பழகுறாங்க, நான் அதை கூட செய்ய மாட்டேன்.
அப்போது ஒரு எனக்கு நான் ஏன் எழுத வரேன்னாக்கா, நான் நிறைய உலக இலக்கியங்கள்லாம் ஒரு பதினாறு பதினேழு வயசுலேயே வாசிக்க ஆரம்பிச்சேன். இருபெரும் நகரங்கள்ட்டு சார்லஸ் டிக்கன்ஸோட நாவல் வச்சா அவங்க ரொம்ப கொச்சையாக தான் பேசுவாங்க. அதில் அது ரொம்ப இயல்பு அவங்களுக்கு. நம்ம நம்ம சென்னையிலலாம் அவ்வளோ மோசமாக நான் கேட்டிருக்கிறேன், கவிதை போல் பேசுவான் அசிங்கத்தை, அது ரொம்ப ஆபாசமாக இருக்கும், ரொம்ப கவிதை போல் பேசுவான். நான் இப்போது கோடம்பாக்கத்தில் சினிமா வட்டார நண்பர்களும் வெளியிலேருந்து வரவங்க காது கொடுத்து கேட்கணும், சத்தியமாக என்னால் தாங்க முடியாது, அவ்வளோ மோசமாக இருக்கும், அவ்வளோ கெட்ட வார்த்தை. சென்னையில் அவ கெட்ட வார்த்தை பேசுவான். அது ஒரு ஓப்பனிங் ஒரு வார்த்தை சொல்கிறேன்ல, அது ரொம்ப அவ்வளோ ஆபாசமாக எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்டே வந்து என்னை வந்து ஏய் அப்படி கூப்பிட்டா தான் எனக்கு மகிழ்ச்சியாக, ரொம்ப க்ளோஸ் ஆகிறான்டா, கோவம் இல்லாமல் இருக்கிறான் அவன், சரி மச்சான் அப்படிதான். அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வன்முறையே அதில் இருக்காது. அவன் அதை நினச்சும் அவன் சொல்ல மாட்டான். ஆனால் அவனுங்க பாட் பாட்டாக பிரித்து பேசுகிறாங்க. சவுத்தில் நான் ஏதாவது கிண்டல் பண்ணிடுறேன், நான் எதுக்காக வருத்தப்பட்டேன், நான் ஏதாவது ஏய் இதெல்லாம் பேசாதீங்கப்பா. அப்போ இந்த மொழியை வந்து இது இந்த மாதிரி பேசுறது இப்போ புரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று. இப்போ பேசுகிற மொழி, இப்போ நான் கூட தான், நான் சென்னையில், எங்கள் தாத்தா சென்னையில் பிறந்து வளர்ந்தவர், எங்கள் அப்பா சென்னையில் அப்போ அவர் அங்கேயும் பிறந்து வளர்ந்தவர். இப்போ நான் இங்கே தான் பிறந்தேன். இப்போ ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சு, எங்கள் தாத்தா பேசின மொழி எங்கள் அப்பா பேசல, மாறிடுச்சு. இப்போ எங்கள் அப்பா பேசுகிற மொழியை நான் பேசலை, இப்போ நான் பேசின மொழியை என் மகன் பேசலை, என் மகனோட மகன் அந்த மொழி. அப்போது ஆனால் அது ஒரு மொழி, அது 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 வந்து காலப்போ. இப்போ எனக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும், ஒரு வார்த்தையை உருவாக்க தெரியும், செப்பமாக சொல்ல தெரியும், அதை வேற விதமாக சொல்ல தெரியும், தந்திரமாக என்ன ஒன்றா பண்ண முடியும். ஏன்னா என்னோட கல்வி இருக்கு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கான்ஃபிடென்ட் அந்த இல்லையே. வெள்ளையாகிறவெல்லாம் சொன்னதெல்லாம் கீச்சு போடுனாக்கா ஆ கீச்சு போடுறது தான் கரெக்டு, வாமேன்னு கூப்பிட்டா வாமேன்னு கூப்பிட்டா தான் கரெக்டு, பிளட்டி பெக்கர்னுவான், என்னன்னே தெரியாது. நான் அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டான பெரியவங்க கொஞ்சம் போட்டாங்க, நாங்கள் உடனே சொல்லுவோம் பா பெக்கர் what நான் பெக்கர் அப்படி இப்படின்னு அது ஜாலியாக அவன் சொல்லுவான், அவனுக்கு கெட்ட வார்த்தைன்னு தெரியாது. அப்போது என்னன்னா இந்த மொழியை ஒரு மனிதனை இழிவு சுரண்டுறதுக்காகவே அவனை இழிவுபடுத்துறது, அவனை தாக்கி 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 அவனை பலவீனமாக்கி. இப்போ அந்த நிலைமை கிடையாது. அதை நம்ம பேச, ஆனால் பேசி மீண்டும் கட்டமைக்க வரக்கூடிய பிசாசுகளாண்ட இருந்து இந்த மக்களை காப்பாற்றினா மொழி பேசுண்டா உரா என்ன வேணா பேசுறான், தப்பு கிடையாது. இன்னைக்கு ஸ்லாங் மாறிடுச்சு, பசங்க வேற வேற மாதிரிலாம் பாருங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஒரு எல்லாமே வார்த்தை பம்பரம் விடுவாங்க. அதில் பம்பரம் விடும்போது பம்பரம் சுத்தம் அப்படியே அப்படியே ஒரு மாதிரி அது சுத்தம். நீங்கள் இப்போ நம்ம பம்பரமே விடுறதில்ல, நான் பார்த்துருக்குறேன். பார்த்தா அது அப்படியே மயங்காது, மச்சான் மயங்குதுன்னு பம்பரமே மயங்கும். கொஞ்சம் பம்பரம் அப்படி அப்படியே து துள்ளி துள்ளி ஓடும், அது தொகுருதுன்னுவான். இந்த தொகுருதுன்றது ஒரு வார்த்தை கிடையாது. அதை வந்து அவன் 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 ஒரு பெரிய கலைஞன், அவன் உருவாக்குறான் தொகுருதுன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்டு யாருன்னா கொஞ்சம் தடுமாற்றமாக பேசுறான், என்ன மச்சான் அவன் இப்போவே தொகுறான்னு.
உடனே என்னடா அவன் என்ன ஒன்று பேசுகிறான், டேய் அதெல்லாம் உனக்கு புரியலன்னா விட்டுடுறா, அது ஒரு வட்டாரம், அங்கே அங்கே அது அது அங்கே உருவாகுது, அது தேவைக்கு அது பயன்படும், வானானா தூக்கி போட்டுரும். அப்போது ஒரு மொழி உருவாகிறதா அதை கலைமாண்போட பிரான்ஸில், அமெரிக்கா, ஐரோப்பா முழுக்க, அமெரிக்கா முழுக்க எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான வட்டார வழக்கை வந்து இழிவாக பேசுகிற பண்பு எங்கேயுமே இருக்காது. இந்தியாவில் தான் மனுஷன் ஏற்றத்தாழ்வு பார்ப்பான், மொழியில் ஏற்றத்தாழ்வு பார்ப்பான், சோ தூண்டுற சோத்துல ஏற்றத்தாழ்வு பார்ப்பான், இருக்கிற இடத்துல பார்ப்பான். இந்த இழிவுகளெல்லாம் வந்து நான் இது இது வந்து எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வருஷம் தெரிஞ்சுது. இல்லையா எங்கள் அம்மா அப்பாலாம் அன்பாக தானே இருக்கிறாங்க, நல்லா தானே பேசுகிறாங்க, நான் வெளியில் போனால் அதை விட கெட்ட கெட்ட வார்த்தையாக தானே பேசுகிறான், ஆனால் ஏன் வந்து ஏரியாவை மட்டும் அந்த மாதிரி சொல்கிறானுங்க? அப்போ இதை எழுதணும்னு நான் நினச்சேன். எழுதணும்னு சொன்னாக்கா என்னால் எழுத எழுதணும்னு ஆசைப்படுவோம், எழுத முடியாது. விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வாட்சினே இருப்பேன். ஆனால் விடாம வாட்சினே இருப்பேன். ரெண்டாயிரம் மூவாயிரம் பக்கம் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நாற்பது சினிமா எம்ஜிஆர் படத்தை நாற்பது முறை பார்த்தேன்ற மாதிரி நான் ஒரு மூணு நாலு நாவல்லாம் எழுதி கிச்சு போட்டுக்கிறேன். ஏன்னா நான் வாசிப்பேன், அலெக்சாந்தர் குப்ரின்னு வாசிப்பேன், எல்லாம் மொழிபெயர்ப்பு தான், பயந்துராதீங்க, ரஷ்யன்லலாம் வாசிக்க மாட்டேன். சார்லஸ் டிக்கனஸ் மொழிபெயர்ப்பில் வாசிப்பேன், அலெக்ஸே ஓலிய தமிழில் தான் வாசிப்பேன், சிங்கிஸ் ஐத்மாத்தோட முழு தொகுப்பும் நான் தமிழில் தான் வாசிப்பேன். என்னடா அவனுங்க வாழ்க்கையை வேற மாதிரி சொல்கிறாங்க, அந்த வாழ்க்கைக்கு எனக்கும் ரொம்ப நெருக்கமாக இருக்கும். மக்சிம் கார்க்கிது ரொம்ப மூவர், அவரோட ஹவுசிங் போர்டில் இப்போ இருந்தால் நான் ஒரு கதையை எழுதுனா என்னவா அதான் மூவர். அர்த்தமானவர்கள். அது மாதிரி எல்லாம் வாசிக்கும் போது ஏன் நம்ம ஊரில் அதே பிரச்சனை தானே இருக்குது, ஏன் இங்கே படுற நாவல்களில் என் மொழியை திட்டுறவனா இருக்கிறான், ஜெயகாந்தனா இருக்கட்டும், இருக்கிற ஏன் புதுமை பித்தனே கூட அவரோட எல்லா சிறுகதையிலையும் பார்த்தாக்கா ரொம்ப முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் எழுதுறாங்க சென்னை. அவங்க வீட்டை பறிச்சிடுறீங்க, அவங்க காட்டை பறிச்சிடுறீங்க, அவங்களோட எல்லாத்தையும் பறிச்சுட்டு அவனை துரத்திட்டா உன்னாண்ட வந்து நாசுக்கா அப்படி பாக்கெட்டில் கை விட்டு நிற்பேன் நிற்பானா? இப்போ நான் நிற்பேன், இப்போ நான் நிற்பேன், ஏன்னா என் கையில் இருக்கு, அவங்க கையில் எதுவுமே இல்லையே. அப்போ அவன் இருக்கிற இடத்துல தான், இருக்கிற சூழலில் தானே இருப்பான் அவன். அப்போ அந்த மொழியை நீங்கள் கிண்டல் பண்ணிக்கினே இருந்தீங்கன்னா அது அந்த அந்த கிண்டல்லாம் வந்து இப்போ குறைஞ்சிருக்குது. இப்போ குறைஞ்சிருக்கா இல்லையா? குறைஞ்சிருக்கா? இப்போ முன்ன மாதிரிலாம் இப்போ பேச முடியாது. முன்னாடி அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பேசியிருந்தாங்க. லூஸ் மகன் சொல்லி கொடுப்பாரு, கமல் ஒன்று பேசுவார், தங்கா சீனிவாசன் ஒன்று பேசிருப்பா, அதே பத்து வருஷம் பேரே அதெல்லாம் மாறிடுச்சுப்பா. இப்பயும் இப்போ எல்லாமே ஒரு பொது மொழிக்கு வந்துட்டாங்க. ஏன்னா தேவையின் பொருட்டு மனிதர்கள் வரலாறு மா மனிதர்கள் மாற மாற வரலாற்றின் பண்புகளும் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது போல எல்லா விதங்களும் இப்போ நான் பேசுறது கூட என்னடா அந்த பாடி லாங்குவேஜ் இருக்கும், அது மாற்ற முடியாது. ஏன்னா நான் அது அது அந்த விஷயங்கள் தீவிரமாக சிந்திச்சுன்னு இருக்கிறதால நான் கொஞ்சம் ஆவேசமாக பேசுவேன். இப்போ இப்போ நண்பர்களாண்ட பேசினாலும் சரி, எங்கே பேசினாலும் சரி, அப்போது இது இந்த இந்த ஸ்லாங் வந்து என்னாண்ட இருக்கும். ஆனால் இவங்க சொல்கிற மாதிரியான ஸ்லாங்லாம் போயிடுச்சு. இப்போ சென்னையே வந்து எத்தனை காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவனுங்க பேர், இதெல்லாமே படித்தவர்கள் எழுதின வார்த்தை. இப்போ நான் நான் சொன்னாக்கா நீ ரொம்ப மோசமாக பேசுகிற, எழுதிக்கிறான் பாருங்க. ஒன்றும் இல்லை, மெட்ராஸே எத்தனை முறை சொல்கிறான் பாருங்க.
மெட்ராஸ் பட்டினம் ஃபர்ஸ்ட்ல இருந்தது, மதுரா பட்டினம் அப்புறம் மாறுது. மத்ராஸ் படம், மெட்ராஸ் பேர் மத்ராஸ் படம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பதுல மதராஸ் படம், பட்டினம் கூட கிடையாது படம். அவன் அவன் எழுதுறான், லெக்சர்ல எழுதுறான் மத்ரேஸ் பட்டினம். அப்புறமா மத்ராஸ், மதராஸ்னு ஒருத்தன் தெளிவாக எழுதிக்கிறான் சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி த்ரீல. மதரேஸ் படான், மதராசா, மாத்ரிஸ் பட்டினம், மதிராஸ், இவ்வளோ பேர் தெரிஞ்சவன், அறிஞ்சவன், கப்பலில் வந்தவன், பிளைனில் வந்தவன், இவனுங்க எழுதின வார்த்தை. இப்போ இப்போ நான் பேசின வார்த்தையை எனக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும். அப்போ எங்கள் தாத்தாவுக்கு சொல்கிறேன். அப்போ அவரை கிண்டல் பண்ணுற அறிவு, அப்போ நீ அறிவாளியா அவன் அறிவாளியா? அவன் அவன் ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கிறான்ல. அது மாதிரி ஆக்சுவலாக மெட்ராஸ்னு எப்படி பேர் வந்திருக்கும் அப்படின்னா, சாந்தோமில் வந்து ஒரு போர்ச்சுகீசிய சர்ச் இருந்து, இப்போ இருக்கிற சாந்தோம் சர்ச் மாதிரி. அது என்னென்னா, அது அது ஃபிஃப்டி, அது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டியில் அப்போ இருக்குது. அங்கே இருந்த வந்து மாத்ரே தி தியோ அப்படின்ற ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சோட பேர் வச்சுருப்பாங்களா? ஏன்னா ஒரு வாழைத்தோட்டம் கொடுக்குறான் அவன். அங்கே இருக்கிற ஒரு தலாரியும் வந்து ஒரு போர்ச்சுகீசியன் தான். ஏன்னா நம்ம பிரிட்டிஷ்காரர் வர்றதுக்கு முன்னாடியே டேனிஷ் பீப்புள் வந்துட்டாங்க, போர்ச்சுகீசியர்கள் வந்துட்டாங்க. அப்போ அங்கே இருந்த ஒரு போர்ச்சுகீசியரோட நேம் அது வச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அது இல்லாமல் இங்கே மதராசாக்கள் நிறைய இருந்தது. நவாபுகளோட லேண்ட் இது முழுக்க முழுக்க. இப்போ சைதாப்பேட்டை இருக்குது இல்லை, அது சையத்கான் பேட்டை. அது நிறைய நவாபுகளோட ஏரியா இருந்தது. இப்போ நான் பேசுகிறேன், நான் ஒரு சில வார்த்தைங்க சொல்கிறேன். இந்த பேமானி, நாஸ்டா, இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்த கொடை தான். சோமாரின்றது க கிரியல் லாங்குவேஜ். அது பாண்டிச்சேரிக்கு வரக்கூடிய இந்த கரீபியன் தீவுல இருந்தெல்லாம் வரக்கூடிய கிரியோல் பேசக்கூடியவங்க, தமிழ் ஃப்ரெஞ்சு எல்லாம் மிக்ஸ் பண்ண ஒரு வார்த்தை. அவங்க வந்து கொஞ்சம் பாலியல் தொல்லையான்ட்டு போயிட்டு வரும்போது அதில் அதில் நல்ல கெட்ட அதெல்லாம் பேசின வரும்போது சோமாரி அப்படின்ற வார்த்தையை சொல்லுவாங்க பெண்கள். அது வந்து அந்த கெட்ட கேரக்டரை வந்து அந்த மாதிரி. ஓகே, இமிடியேட் என்ன இவ்வளோ நேரம் பேச அது வரைக்கும் சந்தோஷம், எங்கே பாதியிலே ஓடிடணும்னு நினச்சி. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, சென்னை ஸ்லாங்குன்றது ஒரு பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கணும். சென்னையிலேயே ஒரு ஸ்லாங் எல்லாரும் பேசுகிறாங்களா? இல்லை. சென்னையில் ராயபுரத்துலேருந்து காசிமேடு வரைக்கும் ஒரு இது இருக்கும், சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு ஸ்லாங் இருக்கும், இப்போ வே பெரம்பூர் வியாசார்பாடியிலலாம் ஒரு ஸ்லாங் இருக்கும், கடலோர பகுதியிலலாம் ஒரு ஸ்லாங் இருக்கும். நிறுத்திடுவா அப்படியா? இது மாதிரி ஸ்லாங் மாறி மாறி இருக்கும். முழுமையாக யாருமே பதிவு பண்ணல. எனக்கு தெரிஞ்சு மாணவர்கள் யாருன்னா மெட்ராஸ் ஸ்லாங்கை வந்து ஆய்வு பண்ணுற மாணவர்கள் யாருன்னா முன் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.
நீ இப்போ மாணவர்களுடைய கேள்வி.
ஓகேவா? நான் பேசுறது ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஹலோ.
சரி, கேளுங்க கேளுங்க.
மாணவர்களுடைய கேள்விக்கு நீங்கள் பதில் அளிக்கலாண்ணே.
ஆ
புது மாணவர்கள், கேட்காத மாணவர்கள், புதுமையாக இருக்கிறவங்க கேளுங்கம்மா.
தண்ணி கொஞ்சம்
சார் வணக்கம் சார். என்னுடைய பேர் சக்திவேல், குருநானக் காலேஜ்.
ஆ கேளுமா.
சார், இந்த சென்னை ஸ்லாங்லாம் அந்த காலத்தில் இந்த இந்த குந்துன்ற வார்த்தை, ட்ரிப்ளிகேன் இதெல்லாம் சொன்னீங்களே, கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி.
ம்
ஸோ அப்படி கிண்டல் பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தன் இருக்கான், அவன் அவன் சிரிக்கிறான் அப்படின்னா தானே அவனோட தாக்கம் எனக்கு வரும்.
ம் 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 ம்
நானும் அதை சொல் நானும் அதை சிரிப்பேன், தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ சிரிக்கிறேன், அந்த மாதிரி பண்ணுறேன் சார். இப்போது அவனே கரெக்டாக நடந்துட்டு போனான் அப்படின்னா நானும் அதை ஓகே நார்மல் திங்னு சொல்லிட்டு போயிடுவேன்ல. அதே மாதிரி இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்துட்டு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்காம நார்மலாக லைஃப்பில் போயிட்டு இருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கிறாங்க. இளைஞர்களெல்லாம் நான் நம்புறேன் நான் முழுசு முழுக்க. ஏன்னா இளைஞர்கள் தான் இந்த இந்த சமூகத்தில் மாற்றத்தை நிகழ்த்த போகிறவங்க. மாணவர்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து எப்போதுமே இந்த நல்ல உள்ளம் இருக்கும் அவங்க கையில். ஆனால் பதினெட்டு வயசு மாறி மாறிடுவான். ஏன்னா என் ஃப்ரெண்டுங்க எனக்கு எல்லாமே எனக்கு அது இங்கே சென்னையில் பிறந்து வளர்ந்ததால ஒரு பெரிய வித்தியாசம்லாம் தெரியாது. நான் ரொம்ப எல்லாரும் வீட்டுக்கும் போவேன். எனக்கு யார் மேலே இந்த நாலு வர்ணத்தில் இருக்கிறவனே என் ஃபேமிலியில் பொண்ணு கொடுத்துருப்பான், பொண்ணு எடுத்திருப்பான், எல்லா நண்பர்களும் இருப்பாங்க. ஆனால் ஒரு பதினெட்டு இருபது வயசுக்கு மேலே அவனுக்கு எங்கே இருந்தால் வருமோ தெரியாது. டக்குன்னு ஏதாவது ஒரு மைக்ரோ லெவலில் ஏதாவது ஒரு சின்னதாக ஒன்று சீண்டுவான். மற்றபடி இளைஞர்கள் வந்து இப்போ இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்க. அதை வந்து வரவேற்க தகுந்தது தான். இப்போ இப்போ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை இளைஞர்கள் யாரும். ஆனால் அதே இளைஞர்கள்லையும் கொஞ்சம் பேர் அப்படி இருந்தால் நீங்கள் அதை சேர்த்து பே நீங்கள் வந்து பேசலாம், அவங்க கையில் உரையாடலாம். நான் நம்புறேன் இளைஞர்களை மட்டும்தான் நம்புறேன் இந்த உலகத்தில். அவங்க மட்டும்தான் கட்சி எந்த எல்லா இதுலேயும் இளைஞர் அமைப்புகளை மட்டும்தான் இப்போ நம்ம நம்ப வேண்டியது இருக்குது. ஏன்னா அவங்க தான் வந்து ரொம்ப பியூராக இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து ரொம்ப தன்னலம் மட்டும் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து இளைஞர்கள் எல்லாமே வந்து இந்த மனநிலைக்கு வரணும் அப்படின்றதுக்கு தான் நான் ஓயாமல் வந்து இப்போ நான் எழுதுகிற நாவல் கூட வந்து கருந்துளைன்றது இளைஞர்களை நோக்கி தான், ஒரு தத்துவ மாணவனை வச்சு தான் அதை எழுதுறேன்.
அடுத்த கேள்வி யாருமா?
ம்
சார் இங்கே என் பேர் அருள், பிரசிடென்சி காலேஜ் படிக்கிறேன்.
மைக் அங்கே கொடுங்க.
அதாவது சென்னையில் சில
தண்ணி சாப்பிட்றமா, எனக்கு தொண்டை மாட்டிக்கிச்சுமா, ரொம்ப சிக்கலாயிடுச்சு. ம் ம் கேளுங்க ப்ளீஸ்.
ஆ சார் என் பேர் அருள், பிரசிடென்சி காலேஜ்.
ம்
அதாவது சென்னையில் குறிப்பிட்ட இடங்கள் சில ஏரியாக்கள்லாம் இப்படி தான் அப்படின்னு சொல்லி சவுத் இந்தியாவில் நிறைய பேர் ஒரு ஒரு பிம்பம் இருக்குது.
ம்
அந்த அது அங்கே யாரெல்லாம் அந்த பிம்பம் பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு நல்லா வளர்ந்தவங்க, அதாவது முப்பது வயசுக்கு மேலே அவங்களுக்கு தான் அந்த பிம்பமே இருக்க தவிர ஏன் அப்படி இருக்குது?
ம் இல்லை, அறிவு இல்லாதவன் நம்ம ஊரில் நிறைய.
ஆ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா.
நம்ம ஊரில் வரலாறும் தெரியாது அவனுக்கு, வந்து தான் வீட்டு பொண்ணு எப்படி நடத்தணும்னு தெரியாது. அப்புறம் அந்த சமூகத்தில் இருக்கிறத புரிஞ்சுக்கிறதுன்னு எப்படி தெரியும் அவனுக்கு? முதல்ல அவன் லைப்ரரிக்கு போக மாட்டான், புத்தகம் அவனுக்கு பிடிக்காது. அவன் எல்லாமே பழைய குட் குட்டையிலேயே ஊறின மட்டை. அவன் வந்து மரபு மரபுன்னு சாவான். மரபை உடைக்க வேண்டியவங்க இளைஞர்கள் வந்து இந்த சமூகத்தை நான் சொல்கிறேன். இப்போ நான் என் வீட்டுக்கு வரக்கூடிய ஊடகவியலாளர்னு நான் சொல்லுவேன், என்னை தேடின்னு வரீங்கல்ல, நான் யாரையும் என் ஏரியாவில் சொல்லவே மாட்டேன். நான் போவேன், என் வீட்டில் இருப்பேன், வெளியில் வந்துடுவேன், நான் செட்டில் ஆகிடுவேன் உள்ளே போயிட்டு. என்னங்க உங்களை கேட்டால் தெரியல, தெரியலன்னா பிரச்சனை இல்லைங்க. நான் எங்கள் பக்கத்து வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் சித்திக்கு, என் அத்தைக்கு, என் பக்கத்து வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு தெரியுது நான் எழுதினுக்கிறேன்.
நான் வந்து ஒரு காமனாக ஒரு உலகத்துக்கு போய் சேர்றதுக்காக நான் எழுதிட்டு இருக்கிறேன். அதனால் நான் தெரியணும்னு அவசியம் இல்லை, என் படைப்பு தான் தெரியணும். ஆனால் அவனால கேட்பேன், நீ என்னை தேடின்னு வந்து உன்னை யாருன்னா டிஸ்டர்ப் பண்ணாங்களா? க்ளீனாக கொண்டாந்து வீட்டாண்ட விட்டாங்கன்னா இந்த பத்து பதினஞ்சு வருஷமாக தான் நடக்குது. ஒருத்தன் கூட என்னை யாராவது டார்ச்சர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் நான் வந்து சவுத் சைடில் போனேன்னா ஒரு ஷூட்டுக்கு போகிறேன், போயிட்டு நான் கொஞ்சம் வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போனால் ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு இருபது குரல் வந்து ஒரு நாலஞ்சு குரல் வந்துடும். யாருங்க அது, எங்கே போகிறீங்க? அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வருவான் என்கிட்ட, நான் யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ அது அந்த பண்பு அங்கே இருக்குது, இங்கே கிடையாது. சென்னையில் நீங்கள் எத்தனை முறை வாங்க போங்க, எப்பா என்னப்பா அங்கே போகணுமா, அவ்வளோதான். எங்கேயாவது மிஸ்யூஸ் நடக்கலாம், அது உலகம் முழுக்க இருக்கிறது. அது சென்னையில் ரொம்ப குறைவுன்னு இல்லையா? பெண்களுக்கு ரொம்ப சுதந்திரமான இடம் இல்லை. ஆ அவங்க வந்து ரொம்ப நம்பிக்கையாக வருவாங்க, விட்றா ஒரு ஆள் இருக்கிறான்டா, ஏதோ ஒரு கேள்விப்படுத்துன்னு இருப்பா, ஏ யார்ப்பா அதுன்னு குரல் கொடுப்பான். இங்கே இருக்கிற பசங்க நேரடியாகவே சொல்லுவாங்களே, தைரியமாக இருப்பாங்க. அவங்க புரியாமல் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க புரிஞ்சுக்குவாங்க, சீக்கிரத்தில் புரிய வைக்கலாம். யங்ஸ்டர் அந்த வேலையை செய்யணும். அங்கே இருக்கிற இளைஞர்களே அந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ நம்ம தான் செய்யணும்னு இல்லை, அவங்களும் செய்வாங்க. அவங்களுக்கு மனசாட்சின்றது போலியோவில இருந்து விடுபடுத்திப்போம். சொல்லு.
சார், பேர் மதன். இப்போ ஒரு இனத்தில் ஒரு பிரச்சனைனா அவங்க இனம் மாறிடுறாங்க, மதத்தில் பிரச்சனைனா மதம் கூட மாறிடுறாங்க.
ம் ம்
ஆனால் மொழி மாற்ற முடியாது. அது பறிக்கப்பட்டுச்சுன்னா அவங்களோட அடையாளம் மொத்தமாக அழிஞ்சிருது. இப்போ நீங்கள் உங்களோட மொழி அழியப்பட்டுச்சு சொன்னீங்கல்ல, அழிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்கல்ல.
என் மொழியை அழிக்கவே முடியாதுப்பா.
இல்லை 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 ஆஹா, உங்கள் ஸ்லாங் உங்கள் ஸ்லாங் அழிக்கப்படுறப்போ ஸ்லாங் அழிக்கப்பட்டு மாறிடுச்சு.
என் மொழியா ஸ்லாங் பிரச்சனை இல்லை ராஜா, ஸ்லாங் மாறிடும் அது.
இப்போ அந் அது வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்காது, உங்கள் அடுத்த தலைமுறை கிடைக்காது. அந்த பாதிப்பை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்க?
தேவையில்லை, அது தேவையில்லை, தேவையில்லை. அது வந்து இப்போ நான் என் ஒய்ஃபை போயிட்டு அவளை ஏய் வாமா எங்கன்னாக்கா என்னடா இவன் திடீர்னு ஒரு மாதிரி ஆகிட்டான்ருவாவோ. எங்கள் அப்பா எங்கள் அம்மா கூட்டிருந்தா ரொம்ப கேஷுவலாக இருந்திருக்கும். காலம் மாற மாற எல்லாமே மாறிக்கிட்டே வரும். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ அடையாளம் மாறுது இல்லை அந்த இடத்துல?
ஆ அடையாளம் அடையாளம் ஒன்றும் கிடையாதுமா.
உங்கள் கரெக்டாக ஒரு ஆஹா இல்லை இல்லை நீங்கள்
இப்போ நான் பேசுகிறேன்ல, நான் பேசுகிற ஒரு பாடி லாங்குவேஜ் நீ பார்க்குறல்ல, போட்டுமேப்பா என்னப்பா நான் சட்டில் இப்படி கை வச்சு நின்று பேசுகிறேன் விடு.
அந்த பாடி லாங்குவேஜ் மாறிடுது இல்லை.
அது வந்து என்னன்னாக்கா அதுக்கு வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. என் தமிழே என் கையிலேருந்து பறிச்சிருவானா, அதுதான் எனக்கு பிரச்சனை. நான் வட்டார வழக்கு இப்போ மதுரையில் பிறந்து வளர்ந்த ஒரு பத்து வருஷம் வரைக்கும் மதுரை வழக்கில் பேசியிருப்பாரு. சென்னைக்கு வந்தால் இவர் சென்னை வழக்குக்கு பேசுவார். இப்போ சென்னையில் பிறந்தவன் பத்து வயசு வரைக்கும் இங்கே பேசிட்டு இருப்பான். பத்து வருஷம் கழிச்சு மதுரைக்கு போனா அந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன. ஆனால் மொழியை இழக்க முடியாது. அது சும்மா அது அது வந்து சமூக வாழ்வியலினுடைய போக்கில் நிகழக்கூடிய ஒரு சின்ன மாற்றம்.